அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு. முக்கியமான பதிவு என்பது மட்டுமல்லாமல் மாந்தி மாந்தியை பார்த்து வந்து பயப்படாத நபர்கள் யாருமே இல்லை. தமிழ்நாட்டில் பொறுத்தவரை மாந்தியை பார்த்து பயப்பட மாட்டேங்காங்க. கேரளாவில் வந்து மாந்தி தான் பெரிய, மாந்தியை வச்சு அவனுடைய உண்மையான சாரி இதை எடுத்துருவான். அப்ப மாந்தி என்பது ஒரு குளிர்ச்சியான கிரகம். மாந்தி என்பது குளிர்ச்சியான கிரகம், சனியோடைய மகன்தான். இந்த மாந்தியோடைய முதல் பேசிஸ் உயிர்காரகத்தை எடுத்துரும். எந்த நட்சத்திரத்துல போய் வந்து அது உட்கார்ந்திருக்கிறதோ அந்த நட்சத்திரத்திற்குண்டான மூலத்திரிகோண வீட்டை காலி பண்ணிடும். அது அதை அது வாங்கி வந்த வரம். அதை யாராவது நீங்க மாற்ற முடியுமான்னா நடக்காது. மாந்தி யாருடைய நட்சத்திரத்தில் நிற்கிறதோ, மாந்தி சூரியனுடைய நட்சத்திரத்தில் இருந்தால் சூரியனுடைய மூலத்திரிகோணம் சிம்மம் ஓஞ்சது. மாந்தி சந்திரனுடைய நட்சத்திரத்தில் இருந்தால் ரிஷப வீடு ஓஞ்சது. மாந்தி செவ்வாயுடைய நட்சத்திரத்தில் இருந்தால் மேச வீடு ஓஞ்சது. மாந்தி புதனுடைய நட்சத்திரத்தில் இருந்தால் கன்னி வீடு ஓஞ்சது. மாந்தி குருவோடைய நட்சத்திரத்தில் இருந்தால் தனுர் வீடு ஓஞ்சு போச்சு. மாந்தி சுக்கிரன் வீட்டில் போய் இருந்தால் துலாம் வீடு ஓஞ்சிரும். மாந்தி சனியோடைய நட்சத்திரங்களில் இருந்தால் கும்ப வீடு ஓஞ்சு போயிடும். ஏன்னா இதுகள் பூராமே சூரியனுக்கு மூலத்திரிகோணம் சிம்மம், சந்திரனுக்கு மூலத்திரிகோணம் ரிஷபம், செவ்வாய்க்கு மூலத்திரிகோணம் வந்து மேசம், புதனுக்கு மூலத்திரிகோணம் கன்னி, குருவுக்கு மூலத்திரிகோணம் தனுசு, சுக்கிரனுக்கு மூலத்திரிகோணம் துலாமு, சனிக்கு மூலத்திரிகோணம் கும்பம். இந்த இடங்கள் பூரா வந்து அடிபட்டு போகும். அதோடைய காரகங்கள் என்னவோ அதை நாம் அனுபவிக்க முடியாது. இது வந்து ஒரு கணக்கு, இது ஜென்ரல் கணக்கு. இப்ப இந்த மாந்தியை நீங்க வந்து வெட்ட வெட்ட வருகின்ற ஒரு கலை மாதிரி, ஒரு நிலத்துல வந்து உழவு போட்டிருப்போம், எல்லா செடிகளும் வந்து மங்கனமாக தெரியும். அடுத்து ஒரு மழை பெஞ்சிருச்சுன்னா என்ன சொன்னா அடுத்து சில்லுன்னு பூத்துட்டு நிற்கும். அந்த மாதிரி மாந்தி வெட்ட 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 தழைக்கக்கூடிய ஒரு அற்புதமான கலைச்செடி.
அப்ப இந்த மாந்தியை வச்சு ஏதாவது நாம வந்து ஒரு வெற்றி பெற முடியுமா? மாந்தியை வச்சு வெற்றி பெற முடியுமா அப்படின்னா மாந்தியை வச்சு வெற்றி பெறுவதற்கு ஒரு ரகசியம் சொல்லியிருக்கான். யாருடைய ஜாதகத்தில் வந்து மாந்தி நின்ற நட்சத்திர மாந்தி நின்ற பாவத்திற்கு, மாந்தி எந்த கட்டத்தில் நிற்கிறாரோ அந்த கட்டத்திற்கு குரு, மாந்தி நின்ற இடத்திற்கு குருவோ சுக்கிரனோ பதினொன்னில் இருக்க பாங்க அது அதிபயங்கரமான வெற்றி வெற்றியை கொடுத்துரும். மாந்தி நின்ற இடத்திற்கு பதினோராம் இடத்தில், மாந்தி நின்ற இடத்திற்கு பதினோராம் இடத்தில் குரு இருக்க பிறந்தவர்கள் அல்லது சுக்கிரன் இருக்க பிறந்தவர்கள் பயங்கரமான யோகசாலிகள் வெற்றியை கொடுத்துரும். ஏன்னா மாந்தியை பத்தி நம்ம வந்து எல்லாமே தவறான கண்ணோட்டம் இருக்கு. தவறான கண்ணோட்டத்துல வந்து அதுவும் ரைட்டு தான். ஆனா ஒரு மனுஷன் வந்து என்ன சொல்றான்னா ஈகை இறக்கம் இல்லாதவனாகவும் இருப்பான். அப்படிங்கிற ஒரு கோணத்துல போகும்போது மாந்திக்கு பதினொன்னில் குருவும் சுக்கிரனும் இருந்தால் அவர்கள் மாந்தியால் பெரிய வெற்றி அடைஞ்சிரும். அது கண்டிப்பாக நடக்கும். அப்ப இப்ப எல்லாருக்கும் என்ன பொசிஷன்ல மாந்தி இருக்குது? மாந்தி என்ன பொசிஷன்ல இருக்குது? ஒன்னஞ்சு ஒன்பதுல இருக்குதா, ரெண்டாறு பத்துல இருக்குதா, மூணு ஏழு பதினொன்னுல இருக்குதா, நாலு எட்டு பன்னெண்டுல இருக்குது? இந்த நாலு பிரச்சனை தானே. ஒண்ணுன்னா லக்கணத்துல இருந்ததுன்னா அஞ்சு ஒன்னஞ்சு ஒன்பதுல தொடர்பு கொள்ளும். ஒன்னஞ்சு ஒன்பது. ரெண்டாம் இடத்துல இருந்தா ரெண்டாறு பத்தை தொடர்பு கொள்ளும். மூணாம் இடத்துல இருந்தா மூணு ஏழு பதினொன்னு தொடர்பு கொள்ளும். நாலாம் இடத்துல மாந்தி இருந்தா எட்டு பன்னெண்டு தொடர்பு கொள்ளும். இதெல்லாம் உண்மை. அப்ப இந்த மாந்தியை வச்சு என்ன சொல்றேன்னா, மாந்தியை வச்சு வந்து என்ன சொல்றேன், நம்ம வந்து எந்த மாதிரியாக ஒரு வெற்றி பாதைக்கு போகணுங்கிற ஒரு கணக்கு இருக்குது. மாந்தி உங்களுடைய லக்கணத்திற்கு ஒண்ணுலயோ அஞ்சுலயோ ஒன்பதுல இருந்தால் உங்களுடைய சுய அறிவை வச்சுதான் நீங்கள் ஜெயிக்க முடியும். சுய அறிவு வேணும். சுய அறிவு என்று சொல்லக்கூடிய அந்த தத்துவத்தை வளர்த்து கொள்ள வேணும். ஏன்னா நீங்க வந்து என்ன சொல்றேன்னா அந்த பாதைக்கே போக மாட்டீங்க. ஏன்னா ஒன்று அடைக்கப்படுகிறது என்று சொன்னால் அதற்கு பின்னால் ஒரு பெரிய வெற்றி இருக்கிறது என்பது யாருமே புரிஞ்சு கொள்வதே கிடையாது. ஒருத்தன் கஷ்டப்படுறான்னா கஷ்டப்பட்டு கொண்டே இருக்கிறான் என்று சொன்னால் அவனுக்கு பின்னால ஒரு பெரிய வெற்றி வரப்போகிறது என்ற அர்த்தம். ஒருத்தன் வந்து ரொம்ப ரீச்சிங்கா போய்கிட்டே இருக்கான், ஹை லெவல்ல யாரும் பிடிக்க முடியாத அளவுக்கு போய்கிட்டு இருக்கானா, எப்ப கீழே விழுக போறான்னு தெரியாது. இதை ரெண்டையும் சமன்பாடு படுத்தி கொள்ள வேண்டும். ஹை ஸ்பிச்சில் போய்கிட்டே இருக்கான், ஆனால் அவனுக்கு பயம் வேணும். நம்ம எப்ப கீழே விழுந்துருவோமோங்கிற பயத்தை வந்து அவன் மனசில் வைத்திருந்தால் கொஞ்சம் தப்பிச்சிருவான். ஒருத்தன் கஷ்டப்பட்டுட்டே இருக்கான்னா அவனுக்கு ஒரு பின்னாடி வந்து என்ன சொல்றான்னா அத்தனை கஷ்டத்தையும் நிவாரணம் பண்ணக்கூடிய ஒரு வெற்றி உண்டு. இதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அப்ப ஒன்னு அஞ்சு ஒன்பதில் மாந்தி இருந்தால் இவர்கள் அறிவை வைத்து வெற்றி பெற வேண்டும்.
தன்னுடைய அறிவை பயன்படுத்திடணும். அந்த அறிவை ஆக்கத்துக்கு பயன்படுத்தணும், அழிவுக்கு பயன்படுத்துற மாதிரி போயிடக்கூடாது. அப்ப ஒன்னு அஞ்சில் மாந்தி இருந்தால் கண்டிப்பாக உங்களுடைய அறிவை யூஸ் பண்ணி அறிவை யூஸ் பண்ணி வெற்றி பெற்றுக் கொள்ளணும். ரெண்டு ஆறு பத்தில் மாந்தி இருந்தால் உழைப்பால் தான் நீங்கள் உயர முடியும். உழைப்புக்கு நிறைய முக்கியத்துவம் கொடுங்க. உழைவுக்கு நிறைய முக்கியத்துவம் கொடுத்து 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 என்ன சொன்னான்னா நீங்க வாழ்க்கையில முன்னேறிடலாம். அதற்கடுத்து மூணு ஏழு பதினொன்னில் இருந்தால் உங்களுடைய பார்ட்னர், பார்ட்னர்னா யாரு? நண்பர், மனைவி. இதுல முக்கியமா எடுத்துக்கிடுங்க மனைவி. உங்களுடைய தொழில் சார்ந்த விஷயங்களில் மனைவி பேர்ல வந்து தொழில் வைங்க. மனைவி பேர்ல தொழில் வச்சு நீங்க வந்து கண்டிப்பாக முன்னேறிடலாம். மூணு ஏழு பதினொன்னுல வந்து முக்கிய காரியகர்த்தா யாருன்னா ஏழாம் இடம் தான். ரெண்டாம் இடம் என்பது மூணு என்பது என்ன இளைய சகோதரம். ஏழு என்பது நம்மளுடைய நம்மளுடைய கூட இருக்கக்கூடிய பார்ட்னர், பார்ட்னர்னா பொண்டாட்டி அல்லது புருஷன். பதினொன்னு என்பது மூத்தோர். மூத்தோர் இருந்தாலும் சரி இல்லைன்னாலும் சரி அது லாபஸ்தானம். அப்ப இதுல முக்கியமானவர்கள் மாந்தி மூணு ஏழு பதினொன்னில் இருந்தால் நீங்கள் கண்டிப்பாக ஏழாம் இடத்தை கொஞ்சம் வந்து தயை, அதனால உங்களுடைய ரகசியத்தை நீங்க தெரிஞ்சுக்கணும். அந்த ரகசியம் வந்து உங்க மனைவிட்ட மனைவியை வச்சு முன்னேறிடலாம். மூணு ஏழு பதினொன்னுல மாந்தி இருந்தா. அதே சமயத்துல நாலு எட்டு பன்னிரெண்டில் நாலு எட்டு பன்னிரெண்டு அப்படிங்கிறது என்னது? நாலாம் இடம் என்பது குடும்பஸ்தானம், எட்டாம் இடம் என்பது ஆயுள் ஸ்தானம், பன்னெண்டாம் இடம் என்பது அயன சயன போகஸ்தானம். இப்ப இந்த அயன சயன போகஸ்தானம் இந்த நாலு எட்டு பன்னிரெண்டுல போய் வந்து இருந்தது என்று சொன்னால் கண்டிப்பாக உங்களுடைய யார் யாருன்னா உங்களுடைய அந்த நாலு எட்டு பன்னிரெண்டு என்பது மோட்சஸ்தானம் அப்படின்ட்டான். அந்த மோட்சஸ்தானம் என்பது அடிக்கடி வந்து என்ன செய்ய இவருடைய வாழ்க்கையில் எங்க போகணும்? ஜல பிரதேசங்களுக்கு போகணும். ஜலம் நாலாம் காலபுருஷனுடைய நாலாம் இடம் என்பது ஜலம். எட்டு காலபுருஷனுடைய எட்டாம் இடமும் ஜலம், பன்னெண்டாம் இடம். அடிக்கடி மாந்தி நாலு எட்டு பன்னிரெண்டில் இருக்கின்றவர்கள் எந்த கோவிலுக்கு போகணும்னா கடல் மார்க்கத்தில் இருக்கின்ற கோவில்களுக்கும் ஜல மார்க்கத்தில் இருக்கின்ற ஆற்று ஆற்று பக்கத்தில் இருக்கிற கோயில்களில் போய் வழிபாடு பண்ணிட்டு அங்க ஒரு மாலை வாங்கி போட்டுட்டு அங்க ஏதாவது கொஞ்சம் அன்னதானம் கொடுத்தாங்கன்னா அதுல சாப்பிட்டு வந்தீங்கன்னா மாந்தி உங்களுக்கு வந்து என்ன சொல்லலாம்னா எதன் மூலமா கொடுப்பாரு? ஏன்னா எட்டாம் இடம் என்பது, ஏன்னா இப்ப இதுல நடுவுல இருக்கிறத நம்ம மெயினா எடுக்கணும். எட்டாம் இடம் என்பது பத்தாம் இடத்திற்கு வந்து லாபஸ்தானாதிபதி.
உங்க தொழிலில் வந்து பெரிய லெவலுக்கு வந்துடுவீங்க. ஏன்னா இந்த மாதிரி விஷயங்களை நம்மளால் செய்ய முடியுமா என்பதுதான் எல்லாருக்கும் கேள்விக்குறி. ஒன்னஞ்சு ஒன்பது என்பது அறிவு அறிவுபூர்வமாக செயல்பட்டலாம். ரெண்டாயிரம் பத்து என்பது உழைப்பின் மூலமாக செயல்பட்டலாம். மூணு ஏழு பன்னெண்டு பதினொன்று என்பது மனைவி மூலமாக வெற்றி பெற்றலாம், கணவர் மூலமாக வெற்றி பெற்றலாம். நாலு எட்டு பன்னிரெண்டு என்பது என்ன சொல்லலாம்னா மோட்சஸ்தானம் என்று சொல்லக்கூடிய நம்முடைய கர்மாவை கழுவக்கூடிய ஆறு குளம் அருவி. இந்த ஆறு குளம் அருவிக்கு பக்கத்துல போய் அந்த பக்கத்துல ஏதாவது என்ன சொன்னான்னா, இப்ப திருச்செந்தூருக்கு போனீங்கன்னா அந்த ஜீவ சமாதின்னு ஒன்று இருக்கும், அந்த மூவர் சமாதி. அதை யாருமே பெருசா எடுத்துக்கிட மாட்டாங்க. ஆனா குளிப்பாங்க, நாளைக்கிணத்துல குளிப்பாங்க, முருகனை போய் வழிபடுவாங்க. அந்த ஜீவ சமாதிக்குள் வந்து ஒரு பெரிய ரகசியம் இருக்கிறது. அப்ப கடல்ல குளிச்சுட்டு அந்த ஜீவ சமாதி வழிபாடு யார் ஒருத்தர் பண்ணிட்டு போறீங்களோ கண்டிப்பாக நன்றாக இருக்கும். எனக்கெல்லாம் வந்து என்ன சொல்லலாம்னா நாலாம் இடத்தில் மாந்தி. அப்ப நாலாம் இடத்தில் மாந்தி இருக்கும்போது என்றைக்கு வந்து என்ன சொன்னா ஜீவசமாதி வழிபாடு பண்ணினேனோ. ஜீவசமாதி சமாதி ஏன்னா நாலாம் இடம் என்பது நாலாம் இடம் என்பது என்னது? வீடு, சுகஸ்தானம். எட்டாம் இடம் என்பது நோய், கடன். பன்னெண்டாம் இடம் என்பது அயன சயன போகஸ்தானம். அப்ப அந்த அயன சயன போகஸ்தானம் என்பது ஒரு விதத்தில் ஜீவசமாதிக்கு ஒப்பானது. நம்ம தூங்கிக்கிட்டு இருக்கோம், யாருக்குமே நம்ம என்ன தூங்கும் போது நம்ம என்ன செய்யறோம்னு நமக்கு தெரியுமா? யாருக்குமே தெரியாது. அப்ப நாலு எட்டு பன்னிரெண்டில் மாந்தி இருந்தால் அவன் சமாதி வழிபாடு பண்ணணும், சமாதி வழிபாடு பண்ணணும். அங்க இந்த சமாதி பக்கத்துல கண்டிப்பாக என்ன சொல்றான்னா வந்து எப்படி இருந்தாலும் ஒரு சமாதி அடையக்கூடிய நபர் தனக்கு பக்கத்துல ஒரு கிணறு வச்சிருப்பார். அந்த கிணத்துல இருந்து என்ன சொல்றேன்னா கண்டிப்பாக தண்ணி எடுத்துட்டு வந்து அந்த கிணத்துல இருந்து தண்ணி எடுத்துட்டு வந்து வீடு ஃபுல்லா தொளிக்கணும். தொளிச்சோம்னா நம்முடைய சுகஸ்தானத்தில் இருக்கின்ற நாலாம் இடத்தில் இருக்கிற மாந்தி அப்படியே ஆஃப் ஆவாரு. இதெல்லாம் ஜோதிடத்தில் வந்து சொல்லப்படாத ரகசியங்கள். இப்படித்தான் நுணுக்கமா போய் எடுக்கணும். நுணுக்கமா போய் எடுத்து கண்டிப்பாக இந்த மாதிரி தான் மாந்தியை வச்சு வெற்றி பெறணும். அப்ப மாந்தி அப்படிங்கிறது என்ன சொன்னா என்னை என்னைக்குமே என்ன சொன்னா மாந்திக்கு இடம் கொடுத்தவன் இருக்கான் இல்லையா, மாந்திக்கு யார் இடம் கொடுத்தானோ அவன் மாந்திக்கு ஆறு எட்டு பன்னிரெண்டில் மறையக்கூடாது. அந்த மாந்தியால ஒரு பிரயோஜனம் இல்லை. மாந்திக்கு இடம் கொடுத்தவன். இப்ப மேசத்துல மாந்தி, அந்த மேசத்துக்குண்டான செவ்வாய் மாந்தி நின்ற இடத்திற்கு ஆறு எட்டு பன்னிரெண்டில் மறைந்தால் மாந்தியால் எந்த பிரயோஜனமும் இல்லை. இப்ப நம்ம மாந்தியை வச்சு பிரயோஜனமான ஒரு நிலைமையை வந்து அடைய வேண்டும் என்று தான் பேசிக் கொண்டிருக்கிறோம். எப்பயுமே பணமழை கொட்ட வேண்டும் என்று சொன்னால், இது மாந்தி தரும் பணமழை. மாந்தியை போய் நம்ம வந்து ரொம்ப வந்து இரிட்டேஷன் பண்ணக்கூடாது. இரிட்டேஷன், எனக்கு மாந்தி அந்த இடத்துல இருக்குது, நான் வந்து கஷ்டம், எனக்கு பிரச்சனை அப்படின்னு சில பேர் மாந்தியை பற்றியெல்லாம் நிறையா ஜோசிடம் கேட்கும்போது மாந்தியை பற்றியே கேட்பாங்க. அதை கேட்கறதுனால தப்பெல்லாம் கிடையாது. அந்த மாந்தி இருக்கின்ற நட்சத்திரம் இருக்கு இல்லையா, அதற்குண்டான உணவுகளை நாம் தானம் பண்ணிக்கொண்டே வரும். அதற்குண்டான உணவுகளை வந்து என்ன சொன்னா நாம் தானம் பண்ணிக்கொண்டே வர வேண்டும். அப்ப தானம் பண்ணிக்கொண்டே வர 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 என்ன சொல்றான்னா நமக்கு பணம் வரும். ஆனால் மாந்தி நின்ற நட்சத்திரத்திற்குண்டான உணவை தயவு செய்து சாப்பிடாதீர்கள். அது பழங்களாக இருந்தாலும் சரிதான், உணவாக இருந்தாலும் சரி, திடப்பொருளாக இருந்தாலும் சரி, திரவ பொருளாக இருந்தாலும் சரிதான், மாந்தி நின்ற நட்சத்திரத்திற்குண்டான உணவை தயவு செய்து தினம் தானம் பண்ணுங்க. தினம் தானம் பண்ணுங்க. அது வந்து ஒரு பெரிய விஷயமா போறோம். உங்களுக்கு பணம் வேணுமா? மாந்தி நின்ற மாந்தி நின்ற நட்சத்திரத்திற்குண்டான உணவை தயவு செய்து தா தானம் பண்ணுங்க. ஒரு சின்ன பீஸ் தானம் பண்ணுங்க. கோவில்ல ஏதாவது ஒரு கோயில், பிள்ளையார் கோயில் தான் நமக்கு நிறைய இருக்குது. ஒரு சின்ன வெத்தலையில வந்து அந்த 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 உங்களுடைய அந்த மாந்தி நின்ற நட்சத்திரத்திற்குண்டான உணவை அதுல வச்சுட்டு வாங்க. எறும்பு எடுத்தாலும் ஓகே, மனுஷன் எடுத்தாலும் ஓகே, கண்டிப்பாக வெற்றி பெறுவீர்கள். அதனால நிறைய வந்து மாந்திக்கு உண்டான நம்ம அனைத்து விதமான இந்த எல்லா நட்சத்திரத்துக்கு உண்டான உணவுகள் எல்லாம் சொல்லியிருக்கோம். அதனால பழைய வீடியோக்களை கொஞ்சம் புரட்டி பாருங்க. கண்டிப்பாக வந்து ஆஹ் எப்பயுமே மாந்திக்கு உண்டான நட்சத்திர உணவை வந்து விரயம் பண்ணணும். விரயம் பண்ணணும்னா அடுத்தவனுக்கு கொடுத்தா அது விரயம், அடுத்தவனுக்கு கொடுத்தா அது விரயம். அப்ப மாந்தி என்று சொன்னால் பிரேதம் என்று அர்த்தம். அப்ப உங்களுடைய வாழ்க்கையில் வந்து என்ன சொல்லலாம்னா, அந்த உணவை நீங்கள் விரயம் பண்ண பண்ண உங்களுக்கு பணமழை வந்து கொட்டும். மாந்தியால் பணமழை கொட்ட வேண்டுமா? இதுதான் ரகசியம். விரயம் பண்ணுங்க, கண்டிப்பாக கிடைக்கும். ஆனா அந்த பொருளை வந்து கையால கூட வாயில் எடுத்து வச்சு தின்றாதீங்க, உங்களுக்கு தரத்திரம் வந்துடும். ஏன்னா அவருடைய இந்த ஸ்ட்ரெச்சருக்குள்ளதான் மாந்தியை நம்ம பயன்படுத்தணும். பயன்படுத்தினீர்கள் என்று சொன்னால் பய பயன்படுத்தினீர்கள் என்று சொன்னால் உங்க வாழ்க்கை நல்லா இருக்கும். மாந்தி லக்கணத்துக்கு ஏழுல இருந்தா மனைவி கூட சண்டை போட்டுறக்கூடாது, சண்டை போட்டுறக்கூடாது. மாந்தி ஆஹ் ஒன்னஞ்சு ஒன்பதுல இருந்தா பெற்ற குழந்தைகளோடு வந்து என்ன சொன்னா சண்டை போட்டுறக்கூடாது.
ஏன்னா அந்த நடுவில் இருக்கிற அஞ்சு, அதுக்கடுத்து ஆறாம் ரெண்டு ஆறு பத்துல இருந்ததுன்னா எதிரியை வந்து கொஞ்சம் கவனமா டீல் பண்ணணும். ஏன்னா ரெண்டுல இருந்தாலும் ஆறுல இருந்தாலும் பத்துல இருந்தாலும் இந்த மூணு கனெக்டிவிட்டி வந்துடும். மூணு ஏழு பதினொன்னுல இருந்ததுன்னா மூணாம் இடத்துல இருந்தாலும் ஏழு பதினொன்னோடு தொடர்பு கொண்டுரும். நாலு எட்டு பன்னெண்டுல நாலுல இருந்தாலும் எட்டு பன்னெண்டோடு தொடர்பு கொண்டுரும். அப்ப அதில் நம்ம கவனமா இருக்கணும். அப்ப மாந்தியால் பணமழை பெறுவதற்கு நாம் மாந்திக்குண்டான உணவை தானம் பண்ணணும். அது வளரும், தானம் பண்ணணும், வளரும், தானம் பண்ணணும். இப்படியே பண்ணிட்டு வந்தோம்னா அதால் வந்து என்ன சொல்றேன்னா கண்டிப்பா ஒரு யோகத்தை வந்து உங்களுக்கு கொடுக்க முடியும். அதனால பரிசித்து பாருங்கள், வெற்றி பெறுங்கள். மாந்தி இருக்கின்ற இடத்தை பற்றி பயப்படாதீர்கள். மாந்தி இருக்கின்ற இடத்துக்குண்டான உணவை தானம் பண்ணுங்கள், பணமழையை பெற்றுக்கொள்ளுங்கள் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.